சீமான் பாத்தீங்கன்னா தந்தை பெரியாரை அவர்களை பேசாத ஒரு விஷயத்தை தங்கையிடமோ தாயிடமோ மகளிடமோ உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று தந்தை periyar பேசாத ஒரு செயலை, எழுதாத ஒரு வார்த்தையை சீமான் கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதற்கு நாங்கள் அவர் வீடை முற்றுகை போராட்டம் செய்தோம். சீமான் RSS BJPயினுடைய கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சீமானை கைது செய்து நீங்கள் சிறையில் அடைக்க வேண்டும். குண்டர் தடுப்பு சட்டத்திலே இதன் போன்ற நபர்களை தமிழ்நாட்டிலே நடமாட விடாமல் அவர் மீது அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆணையர் அலுவலகத்திலே நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம்.
பண்றக்கூடிய தவறுக்கு அந்த கட்சியுடைய தலைவரை வந்து ஒவ்வொரு கட்சியிலுமே இப்போ தொண்டர்கள் பண்ணக்கூடிய தலைவர்களை கை சொல்ல முடியுங்களா?
அதுதான் சார், இப்ப பாத்தீங்கன்னா எந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இது பொருந்தும். இப்ப பாத்தீங்கன்னா சீமான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பெரியாரை நாங்கள் அகற்றுவோம், பெரியாரை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிப்போம்லாம் சீமான் பேசுறாரு. அதோடைய எதிர்வினை தான் இன்னைக்கு இப்படி நடக்குது. இவரை வந்து மேடையில ஏத்தி பேச வைத்து அழகு பார்த்தவர் இவர் இந்த அளவுக்கு ஒரு ஏணிப்படி போல இவர் ஏறி வந்ததுக்கு காரணம் எங்களை போல பெட்டி கடைகள் தான். இந்த பெட்டி கடையில ஓசி பீடி வாங்கி பிடிச்ச சீமானை நாங்கள் தான் அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு கால சூழல் இருக்குது. அதை செய்து கொண்டு periyar தோழர் கேட்டா இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
சரி, நீங்க.
இப்ப அவருடைய கட்சியை விட்டு நீக்கி வந்தார் ஜெகதீச பாண்டியன், அவர் என்ன சொல்றேன்னா போதும், எங்களால பொறுக்க முடியல, தொடர்ந்து சங்கியாவே செயல்படுறாரு அவரு, எங்களால பொறுக்க முடியல. கோபால்ஜியும் ஆடிட்டர் குருமூர்த்தி பேச்சையுமே கேட்கிறாரு, முழுக்க முழுக்க சங்கியாக செயல்படுறாருன்னு ஜெகதீசன் பாண்டியன் சொல்றாரு. அந்த periyar தாரத்திலிருந்து சொல்லலையே, நான் கட்சியை விட்டு விலகுவதற்கு எனக்கு இதுதான் காரணம், நான் சங்கியாக செயல்பட விரும்பவில்லை, நான் சுதந்திர மனிதனாக செயல்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. h raja Lenin சிலை எப்படி தகர்க்கப்பட்டதோ அதுபோல் periyar சிலை தகர்க்கப்படும் h raja ஒரு காலகட்டத்தில் பேசியிருந்தாரு. அதுக்குதான் நாங்க சொல்றோம், பிஜேபியினுடைய கைக்கூலியாக RSS கைக்கூலியாக தொடர்ந்து சீமான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்ன்றது இதெல்லாம் வந்து வெளிப்படுது. இன்னைக்கு அஜய் குருதி பாசறையில இருக்கிற அஜய் வந்து periyar சிலையை செருப்பால் அடிக்க வேண்டிய காரணம் என்ன? மீடியாக்கள்ல உட்கார்ந்துக்கிட்டு பொதுத்தளத்துல இடும்பவான கார்த்தி periyar சிலை உடைக்கப்படும் பேசுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அப்ப RSS ஆல செய்ய முடியல, RSS கூலிகளை வைத்து செய்ய செயல்படுகிறார்கள். இதை முறியடிக்க வேண்டியது ஒவ்வொரு periyar தொண்டர்களும் பெரியாரை ஏற்றுக்கொண்ட முற்போக்கு சிந்தனையாளருடைய கடமையாக இருக்குது. என்னன்னா இப்ப அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னேன்னா, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 100% அவரை கைது செய்வது உறுதி என்று எங்களுக்கு இப்ப நம்பிக்கை கொடுத்து அனுப்புறாங்க.
போலாம் சார், பேசலாம்.
3ஆம் தேதி திங்கட்கிழமை 7 மணி அளவில் குருதி பாசறை அஜய் என்பவர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நினைவு நாளிற்கு அலங்கரிக்கப்பட்ட மேடை மீது ஏறி தந்தை பெரியாருடைய சிலையை தன்னுடைய காலணியை கைட்டி அடித்திருக்கிறார். ஒரு 10 முறைக்கு அடித்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பேசி முழக்கமிட்டு அடித்ததை பார்த்த உடனே பொதுமக்கள், அங்கிருந்த கூடியிருந்த பொதுமக்கள் அவரை பிடித்து ஜாபர்கான் பேட்டையினுடைய குமரன் நகர் R6 Kumaran நகர் காவல் நிலையத்தை பிடித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த நபர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்து கைதும் பண்ணி சிறைக்கு அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் யாரு? இதற்கெல்லாம் காரணம் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற சீமான் தான். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய சீமான் தான் இதற்கெல்லாம் காரணம். அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழ்நாட்டை வன்முறைகளை தூண்டி அவதூறுகளை பேசி கலவர பூமியாக ஆக்குவதற்கு சீமான் RSS BJPயினுடைய கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சீமானை கைது செய்து நீங்கள் சிறையில் அடைக்க வேண்டும். குண்டர் தடுப்பு சட்டத்திலே இதன் போன்ற நபர்களை தமிழ்நாட்டிலே நடமாட விடாமல் அவர் மீது அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆணையர் அலுவலகத்திலே நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் இதை விசாரித்து நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுத்து நாங்கள் செய்கிறோம் என்று அக்னாலஜ்மெண்ட்டும் போட்டு அதுக்கான ஒரு ரசீதும் கொடுத்திருக்கிறார்கள். சீமான் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரை அவர்களை பேசாத ஒரு விஷயத்தை தங்கையிடமோ தாயிடமோ மகளிடமோ உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று தந்தை periyar பேசாத ஒரு செயலை, எழுதாத ஒரு வார்த்தையை சீமான் கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதற்கு நாங்கள் அவர் வீடை முற்றுகை போராட்டம் செய்தோம். நீ ஆதாரத்தை கொடு சீமானே அப்படின்னு கேட்டதுக்கு இது வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல. பத்திரிகையாளர், உங்களை போல பத்திரிகையாளர் அவரிடத்துல கேட்கும் போது கூட ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டா இவங்க தான் பூட்டி வச்சுக்கிறாங்களே, இவங்க தான் வெளியிட மாட்டாங்களே, நாட்டுடைமை ஆக்க சொல்லி நான் கொடுக்குற ஆதாரத்தைன்றாரு. அப்ப நாங்க பூட்டி வச்சுக்கணும், நான் இன்னும் நாட்டுடைமை ஆக்கப்படலை, நீங்க எதுல இருந்து அந்த செய்தியை படிச்சீங்க அதை காட்டுனா அதை கொடுக்கறதுக்கும் இவங்களுக்கு துப்பு கிடையாது. உடனே வேற periyar வந்து வஉசியை விட பெரியவரா, periyar வந்து பிரபாகரனுடைய பெரியவரா, பிரபாகரன் வந்து periyar வந்து முத்துராமலிங்கோட பெரியாளா அப்படின்னு திசை திருப்பக்கூடிய வார்த்தைகளை பேசி ஒரு நான் இப்ப பத்திரிகையாளர் கேட்கின்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும், பதில் சொல்றது கிடையாது. பத்திரிகையாளருக்கு மறுபடியும் இன்னொரு கேள்வியை தான் கேட்கிறாரு அவர். இது வரைக்கும் சரியான பதில் கொடுத்த மாதிரியும் தெரியல. அப்ப எப்படிப்பட்ட ஒரு நபரை கைது செய்ய வேண்டும். தொடர்ந்து தமிழ்நாட்டை அமளிக்களமாக்க வேண்டும் என்று, கலவரமாக்க வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிற சீமானை கைது செய்ய சொல்லி நாங்கள் இப்போது குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
நீங்க வந்து பெரியாரை பத்தி சீமான் சொன்னதுக்கு ஆதாரம் கேட்டீங்க. ஆனா வழக்கு அது குறித்து தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 60-70 வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வரட்டும், நான் நீதிமன்றத்திற்கு நான் அன்னைக்கு சொல்லிட்டாரு. இப்ப ஜாபர் கான்பேட்டை சம்பவத்துல எந்த நபரும் அந்த நபரை கைது பண்ணிட்டாங்க. பட் இதுக்கும் சீமானுக்கு என்ன சம்பந்தம்? அவர் தேர்தல் பரப்புரையில இருக்காரு, இல்ல சீமானை கைது பண்ண சொல்றது என்ன இருக்காரு?
தேர்தல் பரப்புரை வந்து 3ஆம் தேதி திங்கட்கிழமையோட முடிஞ்சிருது. பரப்புரை முடிஞ்சிட்டு 4 மணிக்கு 5 மணிக்கு மேல அங்க யாருமே இருக்கக்கூடாது, வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் வெளியேறணும்னு சொல்லிடுறாங்க.
இல்ல சார், ஒரு கட்சி தொண்டர் பண்றக்கூடிய தவறுக்கு அந்த கட்சியுடைய தலைவரை வந்து ஒவ்வொரு கட்சியிலுமே இப்போ தொண்டர்கள் பண்ணக்கூடிய தலைவர்களை கைது சொல்ல முடியுங்களா?
அதுதான் சார். இப்ப பாத்தீங்கன்னா எந்த கட்சியினுடைய தலைவரா இருந்தாலும் இது பொருந்தும். இப்ப பாத்தீங்கன்னா சீமான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பெரியாரை நாங்கள் அகற்றுவோம், பெரியாரை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிப்போம்லாம் சீமான் பேசுறாரு. அதோடைய எதிர்வினை தான் இன்னைக்கு இப்படி நடக்குது. அந்த நபர் பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிக்க கூட நாதி இல்லாம தள்ளாடுறாரு, போன் அடிக்கிறாரு, போன் வச்சு 4 பேரை வர சொல்றாரு. அந்த நபர் வந்து ஒரு நிதானத்திலேயே இல்லை. ஒரு வேலையை செய்யறேன்னா எதுக்கு செய்யறேன், ஏன் செய்யறோம் அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கும். தெளிவு கூட இல்லாம குடிச்சிட்டு அந்த நபர் செஞ்சது காரணம் யாருன்னா தூண்டுதல் சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த தூண்டுதலை சீமான் தான் செய்யறாரு. அதனால்தான் சீமான் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க இன்னைக்கு சொல்றோம். நாங்க
சார், மூளை கசிவு வேலைகள் செய்கிறார் சீமான்.
என்ன சார்?
மூளை கசிவான வேலைகள் செய்கிறாரு.
ஆமா, அதாவது வந்து மூளையாக செயல்பட்டவர் சீமான். இவர் வெறும் அம்பு தான். இந்த அம்பை ஏவி விட்டவர் வேடன் யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான். அதனாலதான் அவரை கைது செய்ய சொல்றோம்.
இப்ப இந்த periyar குறித்த சர்ச்சை வரும்போது கூட சீமான் அவர்கள்ட்ட கேட்டபோது திராவிடர் கழகம் வீரமணியே அமைதியா இருக்காரு, இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு மாதிரி கேட்கிறாரு.
அதுக்கு
ஏன்னா இப்ப நீங்க வீரமணியை போன்றவர்களே அமைதியா இருக்கும் பொழுது தந்தை periyar திராவிட கழகம் இவ்வளவு மக்கள் பிரச்சனை எவ்வளவு இருக்கு, கிட்டத்தட்ட பல பிரச்சனை போய்க்கு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு தமிழகத்துல periyar சீமான்ற பிரச்சனையை வந்து ரொம்ப பூதாகரமாக்கிட்டே மாதிரியே இருக்கு.
அதான் இப்ப ஐயா சார் பத்திரிகையாளர் கேக்குறீங்க கேள்வி, சரியான கேள்வி. அவர் என்ன சொல்றாருன்னா, மெயின் பிரான்ச்சு திராவிடர் கழக ஆசிரியர் அமைதியா இருக்கிறாரு, பெட்டி கடையெல்லாம் வந்து கூச்சல் எடுக்குது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த தகவலை இந்த பெட்டி கடையில தான் வந்து பீடி வாங்கி ஓசி பீடி பிடிச்சவர் சீமான். இந்த பெட்டி கடையா இருக்கிற நாங்க தான் வந்து அவருக்கு மேடை அமைத்து குத்தோம். நாங்க தான் தெரு தெருவா கூட்டங்கள் போட்டு மேடைகள் போட்டு அங்கங்க கடை வசூல் பண்ணி இவரை வந்து மேடையில ஏத்தி பேச வைத்து அழகு பார்த்தவர். இவர் இந்த அளவுக்கு ஒரு ஏணிப்படி போல இவர் ஏறி வந்ததுக்கு காரணம் எங்களை போல பெட்டி கடைகள் தான். இந்த பெட்டி கடையில ஓசி பீடி வாங்கி பிடிச்ச சீமானை நாங்கள் தான் அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு கால சூழல் இருக்குது. அதை செய்து கொண்டு
சரி, நீங்க சீமான அமல்படுத்துறது ரைட்டு. அவர் கேள்வி கேட்டிருக்காரு, periyar குறித்து திராவிட கழகத்துல வீரமணி எதுவும் பேசல, எதிரி விளையாட்டு.
அதை நீங்க வந்து ஆசிரியரிடத்தில் தான் கேட்கணும்.
வீரமணிக்கு நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க வந்து பெரியாருக்காக பேசுறீங்கல்ல, பேசாத நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அல்ல, அதை வந்து அவங்கவுங்க தான் எடுத்துக்கணும். ஒரு பிரச்சனை நடக்குது, பெரியாருக்கு ஒரு பிரச்சனை நம்போது தந்தை periyar திராவிடர் கழகம்னு பெயர் வைத்துக் கொண்டிருக்கின்ற நாங்கள் periyar தொண்டர்களா இருந்து பெரியாருக்கு ஒரு பிரச்சனை நம்போது நாங்கள் வந்து செயல்படுகிறோம். செயல்படாம அமைதியாக இருக்கிறவர்கள் அவர்களை தான் கேட்கணும்.
இல்ல, இப்ப நீங்களுமே கிட்டத்தட்ட வந்து வீரமணி மாதிரி செயல்படுறீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்ப வீரமணி வந்துட்டு நேரடியாக குற்றம் சாட்டுறாரு, அவர் பேசலன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள பெரியாரி ஆதரவாளர்களே வீரமணி வந்து பேசணும்னு சொல்றாங்க.
தமிழகத்துல
இல்ல
நீங்களும் தட்டி கழிச்சு போற மாதிரி பேசுறீங்க.
இல்ல நாங்க இப்ப
அட்லீஸ்ட் பெரியாரியுடைய சொத்துக்களை வந்துட்டு அந்த நிர்வகிக்கக்கூடிய வீரமணி அவர்கள் periyar குறித்து சீமான் பேசியதுக்கு இதுவரைக்கும் எந்த கண்டனமும் தெரிவிக்கல.
இல்ல இல்ல ஆசிரியர்
வெறும் பைத்தியக்காரத்தனம் சொல்லிட்டு போட்டு ஒதுங்கிட்டாரு.
இல்ல இல்ல அதுதான் என்னன்னா ஆசிரியர் என்ன
இப்ப ஜாபர்கான் பட்ட தாக்குதல் கூட எதுவும் பேசலையே.
இல்ல அதுதான் இப்ப ஆசிரியர் என்ன சொல்லியிருக்கிறாரு பாத்தீங்கன்னா, பைத்தியத்துக்கு நாங்க பெரும்பாலும் பதில் சொல்றது இல்ல, பகுத்தறிவாளர்களும் மனிதர்களுக்கு தான் நாங்க பதில் சொல்றோம்.
பகுத்தறிவாளர் எதிர்த்தாச்சு periyar பத்தி தப்பா பேச போறாரு.
இல்ல அதுதான் சார், அப்ப ஆசிரியர் அவர் சொல்லிட்டாரு. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நாங்க தான் வீடு முற்றுகையாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தல் சீமான் நிற்கின்ற இடத்துல நாங்க எதிரில் போய் களத்துக்களை நேரா சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, சீமான் ஒரு அவதூறுவாதி, சீமான் ஒரு தெளிவான ஆட்கள் கிடையாது அப்படின்ட்டு நாங்க தான் பிரச்சாரம் பண்றோம். அப்ப செயல்படுற எங்களை போயிட்டு நீங்க ஆசிரியர் செய்யலைன்னா அது எங்களை கேட்க கூடாது, நீங்க திராவிட தோழர்களை பார்த்து தான் கேட்கணும்.
இல்ல periyar
சார் தமிழகத்துல வந்து periyar
sir இருங்க சார், எல்லாரும் கேட்கலாம்.
பெரியாருக்காக நீங்க பேசக்கூடிய நீங்க பெரியாருடைய சொத்துக்களை, அதாவது அந்த கஷ்டம் நிர்வகிக்கக்கூடிய
சார் இப்ப கேள்வி வந்து கிடையாது.
தோழர் தோழர் இல்ல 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 சரி, அவர் கேட்கட்டும் சார் கேட்கட்டும், சார் கேட்கட்டும்.
வீரமணியை கேட்கணுமே, கேட்கட்டும்,
அவரு
அவர் அந்த நிர்வகிக்கக்கூடிய அவரையுமே periyar குறித்து விமர்சனம் வரும்பொழுது ஏன் வெளிப்படையான கருத்து கேட்கணும்ல நீங்க?
இப்ப அதுதான் சார், இப்ப என்னன்னா சில விஷயங்கள்ல அவங்க மௌனம் கேட்கறாங்க, அமைதியா இருக்கிறாங்கன்றதுனால தான் நாங்க வந்து தனி அமைப்பு வச்சு செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்ப அவருடைய திராவிடர் கழகத்திலே இருந்து கொண்டு நாங்க பேசினா நீங்க இதை எல்லாமே எங்க இடத்துல கேட்கலாம். நாங்கள் பிரிந்து வைத்து சில வேலைகளை தொடர்ந்து நம்ம தொடைப்படாமல் எதற்கும் அச்சப்படாமல் செயல்பட வேண்டும் என்றதுக்காக தான் நாங்கள் தனியாக இயக்கம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர் செயல்படவில்லை என்றால் அவரை தான் நீங்கள் கேட்க வேண்டும். தந்தை periyar திராவிடத்தை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடாது.
இல்ல, இடைத்தேர்தல்ல வந்து ஒரு கட்சி வந்து ஆளுங்கட்சி செய்யற தவறை சொல்லி அம்பலப்படுத்தி ஓட்டு கேட்பாங்க.
தமிழகத்துல
ஆமா,
நாங்க வந்து அதை செய்வோம்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க. ஆனா சீமான் அவர்கள் வந்து ஏன் தந்தை பெரியாரை கொடுத்து அவதூறா பேசுறதும், நீங்க வெங்காயம் வச்சிருந்தா நான் வெடிகுண்டு போடுவேன்னு சொல்லி இப்படி ஒரு பதட்டமான சூழல் உருவாக்குறது எதுக்கு சீமான்?
ஆமா, அதுதான் இல்ல அதுதான் நாங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்தை கூட நாங்க ஒரு நாளைக்கு 3 இடங்கள் பாயிண்ட் கேட்டு காலையில இருந்து மாலை வரைக்கும் நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு பேசின்னு இருப்போம். அப்போ அவர் இந்த நீங்க கேட்ட கேள்விக்கு நான் இந்த பதில் சொல்றதுக்கு சரியா இருக்கணும். நல்லா கேள்வி கேட்டுங்க. உங்க periyar கொடுத்த வெங்காயத்தை நீங்கள் கொண்டு வாங்கள், பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டை நான் கொண்டு வரேன்றது வந்து பொய்யான செய்தி. ஏன் எப்படி சொல்றேன்னா, அங்க பிரபாகரன் வந்து ஈழத்துக்கு போய் 8 நிமிடங்கள் 10 நிமிடம், 8 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம் தான் அவர் பிரபாகரனை பார்த்தாரு. அவர் பார்த்தது, பேசினது, புகைப்படம் எடுத்துக்கொண்டது, வீடியோ எடுத்துக்கொண்டதெல்லாம் இருக்குது. ஆனால் தலைவர் பிரபாகரன் அவர் என்ன சொல்லியிருக்காரு என்றால், சீமான இடத்துல நீங்க எந்த புகைப்படமும் கொடுக்க கூடாது, இந்த ஒளிப்பதிவு காட்சியும் அவர்கிட்ட கொடுக்க கூடாதுன்னு ஒளிப்பதிவு எடுத்த சந்தோஷ் அவர்கள் ஊடகத்தின் வாயில சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்போ ஒரு போட்டோவே சீமானுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்ன ஒரு தலைவர் எப்படி வெடிகுண்டு கொடுத்திருப்பாரு? இதுவே போய் இதெல்லாம் நாங்க பிரச்சாரம் பண்ணோம். அங்க நேருக்கு நேரு களத்துல இறங்கி அங்க ஈரோட்டுல போய் இடைத்தேர்தலை ஒட்டி நாங்க பிரச்சாரம் பண்ணோம். போட்டோவே உனக்கு தலைவர் பிரபாகரன் கொடுக்க கூடாதுன்னும் போது உனக்கு எப்படி வெடிகுண்டு கொடுத்திருப்பாரு? அப்ப நாங்க வெங்காயத்தை கொண்டு வரோம், நீ வெடிகுண்டை கொண்டு வா, நாங்க இங்கதான் பிரச்சாரம் பண்ணுகிறோம். periyar தொண்டர்களான நாங்கள் இந்த சூரப்பட்டு 4 ரோட்ல நாங்க பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருக்கிறோம், நீங்க நேரா வாங்க வெடிகுண்டை வீசுங்கன்னு வெங்காயத்தை காமிச்சு நாங்க பிரச்சாரம் பண்ணோம். அதுக்கு எந்த பதிலும் இல்ல, எந்த விஷயமும் இல்ல. ஆனால் துண்டறிக்கை குடிக்க போன எங்களுடைய தோழர்களை 2 பேரை அவர்கள் 60-70 பேராக வந்து தாக்கினார்கள். அதை ஊடகத்திலே காட்டியிருப்பாங்க. ஒரு போன வாரத்துல தேர்தல் முடிவதற்கு முன்பு திங்கக்கிழமை தேர்தல்னா செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சம்பவம் நடந்தது. செவ்வாய்க்கிழமை அது ஞாயிற்றுக்கிழமை நடந்தது, ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் நடந்தது. அப்ப இதெல்லாம் நீங்க ஊடகத்துல பாத்தீங்க. அவர் பேசுறது ஏதாவது ஒரு பிராக்டிக்கலுக்கு யதார்த்தத்துக்கு ஒரு சாத்தியப்படுற மாதிரி எதனா பேசுறாரா? கண்டமேனிக்கு பேசுறாரு. பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கே பதில் சொல்ல மாட்டாரு, மிரட்டுறாரு. அது என்ன தம்பி, நீ யார் தம்பி, நீ எந்த தொலைக்காட்சின்னு கேட்கிறாரு. நீங்க பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க எல்லாமே. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையே இல்லாத ஒரு மனநோயாளி மாதிரி செயல்படக்கூடிய சீமான் எப்படி இந்த நாட்டை ஆளுவார்? நாட்டை ஆளுவதற்கு அவருக்கு எப்படி திறன் இருக்கும் என்பது எங்களுக்கு ஒன்றும் புரியல.
ஈரோட்ல நீங்க வந்து சீமானுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணும்போது மக்கள் கிட்ட பேசுறீங்க, மக்கள் வந்து சீமான் குறித்து பேசுறது குறித்து எல்லாம் என்ன கருத்து சொல்றாங்க, அவங்க ஏத்துக்கிறாங்க மக்கள் அதெல்லாம்?
ஆமா, தானாவே வந்து எங்களுடைய துண்டறிக்கை ஒரு அம்மா தானாவே வந்து ஒரு 50 துண்டறிக்கை கொடுங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய பகுதியை நான் கொடுத்து சீமானுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு பேசுறேன்னு 50 துண்டறிக்கை வாங்கிட்டு போனாங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு நாங்க ஒரு புகழ்ச்சிக்கோ ஒரு இதுக்கோ சொல்லல, களத்தில் நடந்த சம்பவம். ஒரு இந்த ஏடிஎம்லாம் வந்து பணத்தை நிரப்ப வரும்போது துப்பாக்கி வச்சுன்னு வருவார் பாருங்க, அவர் எங்களை கூப்பிட்டு கேள்வி கேட்கிறாரு, ஏங்க இன்னும் சீமானை விட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னு. இல்ல இதை வந்து அரசாங்கம் பாத்துக்கிறோம், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க, அரசாங்கம் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு துண்டறிக்கை கொடுத்து சில வயசு எல்லாம் பேசிட்டு அப்படி பொதுமக்கள் கேள்வி கேட்கறாங்க, நீங்க ஏன் சீமானை இன்னும் இது பண்ணீங்க, ஏன் கம்முன்னு இருக்கு, இல்ல அறவழி போராட்டம் தான் நம்ம பண்ண முடியும், அரசு பாத்துக்கிறேன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துறாங்க. இப்ப கூட காவல் நிலையத்துல என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 100% எடுப்பாங்கன்னு தனிப்பட்ட முறையில் எங்ககிட்ட சொல்லி அனுப்புறாங்க. இதையும் நாங்கள் உங்ககிட்ட சொல்றோம்.
இல்ல நீங்க சீமான் அவர்கள் வந்து பாஜகவோட கைகூலின்றீங்க, ஆனா சீமான் நான் அப்படி இல்லை, நான் யாருக்கும் கூலி இல்ல, அப்படி எதனா பேசுறீங்கன்னா நான் மரியாதை இல்லாம பதில் சொல்லுவேன்
தமிழகத்தில் இருக்கக்கூடிய
ஏன் இப்ப தந்தை periyar தோழர் கேட்டா இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
சொல்றாரு. மறுபடியும் மறுபடியும் நீங்க ஏன்
இப்ப அவருடைய கட்சியை விட்டு நீக்கி வந்தார்ல ஜெகதீச பாண்டியன், அவர் என்ன சொல்றாருன்னா, போதும், எங்களால பொறுக்க முடியல, தொடர்ந்து சங்கியாவே செயல்படுறாரு அவரு, எங்களால பொறுக்க முடியல. கோபால்ஜியும் ஆடிட்டர் குருமூர்த்தி பேச்சையுமே கேட்கிறாரு, முழுக்க முழுக்க சங்கியாக செயல்படுறாருன்னு ஜெகதீசன் பாண்டியன் சொல்றாரு. தந்தை periyar திராவிடத்திலிருந்து சொல்லலையே, நான் கட்சியை விட்டு விலகுவதற்கு எனக்கு இதுதான் காரணம், நான் சங்கியாக செயல்பட விரும்பவில்லை, நான் சுதந்திர மனிதனாக செயல்படுறேன்னா அப்படின்னு சொல்றாரு.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பெரியாருடைய சிலைகள் வந்து அவமதிப்பு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது எச்சரிக்கையா வந்து என்ன சொல்றாங்க?
அதுதான் சார், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா h raja லெனின் சிலை எப்படி தகர்க்கப்பட்டதோ அதுபோல் periyar சிலை தகர்க்கப்படும் h raja ஒரு காலகட்டத்தில் பேசியிருந்தாரு. அதுக்குதான் நாங்க சொல்றோம், பிஜேபியினுடைய கைக்கூலியாக, RSS கைக்கூலியாக தொடர்ந்து சீமான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்ன்றது இதெல்லாம் வந்து வெளிப்படுது. இன்னைக்கு அஜய் குருதி பாசறையில இருக்கிற அஜய் வந்து periyar சிலையை செருப்பால் அடிக்க வேண்டிய காரணம் என்ன? மீடியாக்கள்ல உட்கார்ந்துக்கிட்டு பொதுத்தளத்துல இடும்பவனம் கார்த்தி periyar சிலை உடைக்கப்படும் பேசுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அப்ப RSS ஆல செய்ய முடியல, RSS கூலிகளை வைத்து செய்ய செயல்படுகிறார்கள். இதை முறியடிக்க வேண்டியது ஒவ்வொரு periyar தொண்டர்களும் பெரியாரை ஏற்றுக்கொண்ட முற்போக்கு சிந்தனையாளருடைய கடமையாக இருக்குது.
இல்ல, சீமான் மேல இவ்வளவு வழக்குகள் கொடுத்திருக்கிறீங்க தொடர்ச்சியா, ஏன் தமிழக அரசு கைது செய்ய மாட்டேங்குது?
எச்சரிக்கை என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? எச்சரிக்கையா என்ன சொல்ல விரும்புறீங்க
அதுதான் என்னன்னா இப்ப அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னேன்னா, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 100% அவரை கைது செய்வது உறுதி என்று எங்களுக்கு இப்ப நம்பிக்கை கொடுத்து அனுப்புறாங்க.
சார்? தொடர்ச்சியா வந்து இதே போன்ற செயல் நடந்துட்டு இருக்கு. எச்சரிக்கையா கொடுக்கும் வகையில என்ன பேசுறீங்க, என்ன சொல்ல போறீங்க?
எச்சரிக்கையான
அதாவது periyar சிலை வந்து அவமதிப்புகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு பதிலடி, தக்க பதிலடி கொடுக்கும் வகையில என்ன சொல்ல
இது தக்க பதிலடி கொடுக்க வேண்டியது என்பது களம்தான் முடிவு செய்யும். அதை நான் இப்போது உங்களிடத்துல சொல்ல முடியாது. களம் அவர்கள் எப்படி அடுத்து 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 எப்படி செயல்பட்டு கொண்டு போகிறார்களோ அதுக்கான களத்தை இந்த மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்களும் பார்க்க போகிறீர்கள்.
பேர் சொல்லுங்க.
குமரன் தந்தை periyar தலைவர், chennai மாவட்ட செயலாளர்.